வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசியினருக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது உணர்ந்தவர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து பல விதங்களிலும் உங்களுக்கு நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நிம்மதியற்ற போக்கையும் உருவாக்கி கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது மே 1 முதல் 13/4/2025 வரை உங்கள் ராசிக்குள் நுழைகிறார். ஜென்ம குரு என்பதால் நீங்கள் இனி ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். சிறு சிறு உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது நல்லது. உணவு கட்டுப்பாடும் இனி அவசியமாகிறது. கொழுப்பு சத்து, வாயு பதார்த்தங்களை எல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவருடன் சின்ன சின்ன மோதல்கள் அதிகமாகிக் கொண்டே போகும். சாதாரண விஷயத்தை எல்லாம் பெரிதாக்காதீர்கள். சந்தேக பார்வையை தவிர்த்து விடுங்கள், நல்லது. முக்கிய பிரமுகர்கள் அறிமுகமாவார்கள். அரசியல் செல்வாக்கு கூடும். குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். மகனுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாம் சிறப்பாக அமையும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். குரு 7ஆம் வீட்டை பார்ப்பதால் கணவர் உங்களை புரிந்து கொள்வார். உத்தியோகம் வியாபாரத்தின் பொருட்டு கணவர் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். அதனால் சிறு சிறு பிரிவுகள் ஏற்படும். குரு 9ஆம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் உண்டு. விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். ஜென்ம குருவாக இருப்பதால் பணப்பற்றாக்குறையும் அவ்வப்போது ஏற்படும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையொப்பம் இட வேண்டாம். தூக்கம் கொஞ்சம் குறையும். பெரிய நோய்கள் இருப்பதை போல் தோன்றும். ஆனால் பாதிப்புகள் இருக்காது. வீடு மனை அமையும். பெற்றோரின் உடல்நிலை சீராகும். புது வாகனம் வாங்குவீர்கள். இழுப்பறியாக இருந்த அரசு வேலைகள் சாதகமாக முடிவடையும். பழைய நண்பர்கள் உதவுவார்கள். என்றாலும் இக்காலகட்டத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காய்ச்சல், சளி தொந்தரவு, விரக்தி வந்து நீங்கும். விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். இளைய சகோதர பாசமாக நடந்து கொள்வார். சகோதரிக்கு திருமணம் கூடி வரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள்.
கோயில் விழாவில் முதல் மரியாதை கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய குறைவும் விபத்துக்களும் மன இறுக்கமும் திடீர் பயணங்களும் செலவுகளும் இருக்கும். மனைவி வழி உறவினர்களால் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். பிள்ளைகளின் பள்ளி கல்லூரி சேர்க்கைகள் நல்ல விதத்தில் முடியும். வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவுவார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் நிலவும். வேலையாட்களும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு வேறு சிலர் உரிமை கொண்டாடுவார்கள். ஆக மொத்தம் இந்த குரு மாற்றம் சற்றே மன நிம்மதியற்ற போக்கையும் ஆரோக்கிய குறைவையும் தந்தாலும் மற்றொரு பக்கம் ஓரளவு வளர்ச்சியையும் தருவதாக அமையும். பரிகாரம்: கும்பகோணத்தில் இருந்து மன்னார்குடி செல்லும் வழியில் 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலங்குடியில் உள்ள சிவாலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். பார்வையற்றவர்களுக்கு உதவுங்கள். வீட்டில் நல்லது நடக்கும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.